சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு எலுமிச்சை பழத்தை பற்றி. முதல்ல எலுமிச்சை பழத்தோட நன்மைகளை பார்க்கலாம். எலுமிச்சை பழம் உடல் நலனுக்கு உகந்த பழம்னே சொல்லலாம். இது குளிர்ச்சியை கொடுக்குது, ஆன்மீக ரீதியாகவும் நல்ல பலன்களை நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி கண் திருஷ்டிக்காகவும் எலுமிச்சை பழம் பயன்படுத்தப்படுது. அம்மன் கோவில் திருவிழாக்கள்ல சாமியாடிக்கு அருள் வரணும்னு எலுமிச்சை பழத்தை பிழிவாங்க. இந்த பழத்தை தெய்வீக கனி, தேவக்கனின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை பழம் நல்ல சக்தியை வாங்கி தீய சக்தியை ஏவி விடுறதுக்கும் பயன்படுத்தப்படுது. கோயில்ல எலுமிச்சை பழம் நல்ல சக்தியை கொடுக்குது. இதே மாதிரி வீடுகள்ல, தொழிற்சாலைகள் எல்லாம் பயன்படுத்துற எலுமிச்சை கெட்ட சக்தியை ஒழிச்சு நேர்மறை சக்தியை அதிகரிக்குது. இந்த பழத்துக்கு வேத மந்திரத்தை உள்ள கிரகித்து கொள்ற சக்தியும் இருக்கு. நல்ல காரியங்கள் கை கூடுறதுக்கும் இந்த பழம் உதவுது. தெய்வ வழிபாட்டுல எலுமிச்சை பழத்தை மாலையா சாத்துற பழக்கம் நமக்கு உண்டு. துர்க்கை, பத்ரகாளி, மாரியம்மன், நடராஜர், பைரவர் இந்த தெய்வங்களுக்கு எலுமிச்சை பழ மாலை சாத்துவாங்க. உக்ர தெய்வங்களான துர்க்கை, பத்ரகாளி தெய்வத்துக்கு எலுமிச்சை மாலை சாத்துறதுனால நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் கைகூடும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் துர்க்கைக்கு ராகு காலத்துல எலுமிச்சை பழ விளக்கு ஏத்தணும்னா நினைச்ச காரியம் நிறைவேறும்ன்றது ஐதீகம். துக்க நிவாரணி, துன்பத்தை தீர்க்கக்கூடியவள் துர்க்கைன்னு சொல்லப்படுது. நவ கிரகங்கள்ல முக்கியமானது ராகு தான். இவரோட அதிபதியே துர்க்கை தான். ராகு காலத்துல துர்க்கைக்கு எலுமிச்சை பழ தீபம் ஏத்துனா ஜோதிடத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விலகிடும், துன்பத்துல இருந்து விடுபடலாம். செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணியில இருந்து 4:30 மணிக்குள்ளேயும், வெள்ளிக்கிழமையில காலை 10:30 to 12க்குள்ளேயும், ஞாயிறுல மாலை 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ள விளக்க ஏத்தலாம். இந்த கிழமையில விளக்கு ஏத்தணும்னா துர்க்கையோட அருள் நமக்கு நேரடியா கிடைக்கும். எலுமிச்சை பழத்தை ரெண்டா அறுத்து அதோட சாறை மரத்துல விட்டுருவாங்க. அதை அப்படியே திருப்பி, அதாவது மஞ்சள் நிறத்தை வெளிப்புறமா மாத்தி அதோட ஓரத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு ஏத்துனா நம்ம வேண்டுதல்கள் நிச்சயமா பலிக்கும்னு ஜோதிட ரீதியாகவும் சொல்லப்படுது. திருமண தடை, குழந்தை பாக்கியத்துக்கு இந்த எலுமிச்சை பழ விளக்கு நமக்கு கை கொடுக்கும். தொடர்ந்து 7 வாரம் 9 வாரம்னு ஒத்தப்படையா ஏத்தணும். பெண்களுக்கு வரக்கூடிய மாதம் மாதம் வரக்கூடிய தடையில அந்த வாரத்தை மட்டும் கணக்குல எடுக்காம அடுத்த வாரத்தை சேர்த்து கணக்குல எடுத்து 7 வாரத்தை நிறைவு செய்யலாம். இன்னும் துர்க்கையை பற்றின நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.